அன்பின் வணக்கம். தேன்கூட்டில் இது காகித விதைகள். காகித விதைகளில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற நாவல் மிக முக்கியமான நாவல். நிச்சயமாக நீங்கள் குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய கட்டாயமான ஒரு நாவல் அப்படின்னே நான் சொல்லுவேன். கொ.மா.கோ.இளங்கோ அவர்கள் எழுதின சஞ்சீவி மாமா. இது வந்து பாரதி புத்தகாலயம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இதோட விலை 90. இதோட பக்கங்கள் 111 பக்கங்கள் கொண்ட ஒரு நாவல். இது கிட்டத்தட்ட ஒரு தன்னோட லைஃப்ல நடந்த ஒரு இன்சிடென்ட் தான். இது ஒரு உண்மை கதை தான். உண்மை கதையை தான் கொ.மா.கோ.இளங்கோ வந்து நமக்கு எழுதியிருக்கிறாரு. நான் பின்னட்டையில் கொ.மா.கோ.இளங்கோவுடைய எழுத்துக்களை பற்றி, இந்த நாவலை பற்றி சா. தமிழ்ச்செல்வனுடைய குறிப்பு இருக்குது, அதை வாசிக்கிறேன். தமிழ் சிறுவர்களுக்காக இதுவரை 30 புத்தகங்கள் எழுதியுள்ளார். ஜிமாவின் கைபேசி சிறுவர் அறிவியல் புனைக்கதை நூலுக்கு த.மு.எ.க.ச விருதும் திருப்பூர் இலக்கிய விருதும் பெற்றவர். எட்டுக்கால் குதிரை சிறுவர் நாவலுக்கு த.க.இ.பெருமன்ற விருது பெற்றவர். நாங்கள் குழந்தைகளாக இருந்த நாட்களில், இதுதான் தமிழ்ச்செல்வனுடைய குறிப்பு. இது முன்னாடி அது இளங்கோ அவர்கள் பற்றிய குறிப்பு. நாங்கள் குழந்தைகளாக இருந்த நாட்களில் நேரு மாமா தான் எங்களுக்கெல்லாம் பிடித்தமான தலைவராக இருந்தார். ஆனால் எந்நேரமும் கையில் பீ வாளியுடன் அன்று நகரங்களின் தெருக்களில் அலைந்து கொண்டிருந்த இன்றும் தான் சுகாதார பணியாளரான சஞ்சீவியை எங்கள் நேரு மாமா இடத்துக்கு உயர்த்தி இளங்கோ எழுதியிருக்கும் இந்நாவல் உண்மையிலேயே வாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் நெருக்கமானவராக சஞ்சீவி மாமாவை ஆக்கிவிடுகிறது. இதை வாசிக்கும் குழந்தைகள் சுகாதார பணியாளர்கள் மீது பரிவும் நேசமும் கொள்வதோடு இச்சாதி அமைப்பின் மீது வெறுப்பும் கொள்வார்கள் என நான் நம்புகிறேன். தாழ்த்தப்பட்ட மக்களின் வாழ்வை பிற சாதிக்காரர்கள் எழுதலாம். எழுதினால் இப்படி சுயசாதி பெருமிதங்களுக்கு எதிராக குற்றமனம் கொள்ளும் விதமாக எழுத வேண்டும் அப்படின்ற ஒரு பாராட்டு பத்திரத்தை போல் இருக்கக்கூடிய வரிகள். இப்போ இதுலேயே உங்களுக்கு இந்த கதை புரிஞ்சிருக்கும். கதை என்ன அப்படின்னா, பேச்சி, நம்ம ஒரு பேச்சி ஒரு பையன் இருக்கான், சின்ன பையன். பேச்சி பேச்சின்னு தான் சொல்லுவோம். பேச்சி முத்துன்னு நினைக்கிறேன், பேச்சி ராசுன்னு நினைக்கிறேன். பேச்சி ராசுன்னு ஒரு குட்டி பையன். அந்த குட்டி பையன் வந்துட்டு அந்த ஊரில் இந்த சாதிய அடுக்குகளால் இன்னும் படுமோசமாக இருந்த ஒரு கிராமம் அது. மேல் சாதி, இடை சாதி, கீழ் சாதின்னு சொல்லிட்டு மூணாக வச்சுருக்கிறாங்க அவங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த ஊரில் இந்த தோட்டிகள்னு சொல்லக்கூடியவங்க வந்து ரொம்ப கேவலமாக நடத்தப்படுறாங்க. அப்போல்லாம் நம்ம சொல்லுவாங்க, அப்போ அதுக்கு பேர் உங்க நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், எடுப்பு கக்கூசு அப்படின்னு பேர் வச்சுருப்பாங்க. இவங்க டாய்லெட் போயிடுவாங்க. பிறகு அந்த மலத்தை வந்து பின்னாடி ஒரு சின்ன ஒரு டாய்லெட்டுக்கு அவங்க உட்காந்து போகிறதுக்கு அந்த இடத்துக்கு பின்னாடி வெளியே, அதாவது வீட்டுக்குள்ளேயே அவங்க வரக்கூடாது, வெளிப்பக்கம் இருந்தே திறப்பது மாதிரி ஒரு கொண்டி போட்டு ஒன்று வச்சுருப்பாங்க. ஒரு தகர கதவு சின்னதாக இருக்கும். அந்த கதவை திறந்து உள்ளே இருக்க மலத்தையெல்லாம் இவங்க அள்ளிட்டு திருப்பி கதவை பூட்டிட்டு போயிடுவாங்க. இப்படி இவங்க சட்டையில் கை காலில் எல்லாம் இருக்க தான் செய்யும், பட தான் செய்யும். இதோட தான் இவங்க வாழ்ந்துக்கிட்டே இருந்தாங்க. பிறகு அந்த தான் நம்ம பெருசாக ஒரு போராட்டம் பண்ணி அது எதுலேயும் தீர்வு கிடைக்காம பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த டாய்லெட் மெத்தடு மாறினதற்கு பிறகு தான் மக்களின் வசதிக்காக, சுகாதாரத்திற்காக, அதுவும் அவங்களோட பிரச்சனையை தீர்ப்பதற்காக அல்ல. மாறினதுக்கு அப்புறம் தான் அது தீர்ந்துச்சு. ஆனாலும் இன்னைக்கும் நம்ம ஊரில் சுகாதார பணியாளர்கள் அப்படிங்கிறவங்க இந்த சாக்கடைக்குள்ளே இறங்குறவங்க, சாக்கடை அடைச்சிக்கிச்சுன்னா இறங்குறவங்க, பாதாள சாக்கடைக்குள்ளே இறங்குறவங்க, பிறகு செப்டிக் டேங்க் க்ளீன் பண்ணுறவங்கன்னு இன்னும் நமக்குள் சுகாதார பணியாளர்கள் கீழ்நிலையில் நடத்தப்படக்கூடிய நிலைமை தான் தொடருது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்மள எத்தனை பேர் அவங்கள வீட்டுக்குள்ளே விடுறோம், நம்ம புழங்குற பாத்திரங்களை அவங்களுக்கு கொடுக்குறோம், நம்மளோட சேர்ந்து உட்காந்து சாப்பிட விடுறோம், எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு அப்படி ஒன்றும் பெருசாக இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னும் இந்த கதையில் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன என்னோடய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம். நான் ஒரு முறை என்னோடய உறவினர் வீட்டுக்கு போயிருந்தேன். அப்போ ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கிறதுக்காக நான் வந்து இந்த எங்கள் ஊர் ஜிஹெச்சில் இருக்கக்கூடிய பிணம் அறுக்கக்கூடிய ஒரு அண்ணன்கிட்ட பேசணும், ஒரு சின்ன இன்டர்வியூ மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை நான் வீட்டுக்கு கூப்பிட்டுருந்தேன். அவர் வீட்டுக்கு வந்தார். காஃபியெல்லாம் கொடுத்துட்டு ஹாலில் உட்காந்து பேசியெல்லாம் முடிச்சுட்டு நிறைய தகவல்கள் சொன்னார். ரொம்ப நல்லா பேசினார். நன்றிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறிப்புகள்லாம் எடுத்துகிட்டு அவர் கிளம்புனதுக்கப்புறம் வீட்டில் ஒரே கலவரம். அவன் என்ன ஜாதி, அவன் என்ன வேலை செய்கிறவன், அவன் நடு வீட்டில் உட்காந்து நம்ம குடிக்கிற காஃபி டம்ளரில் காஃபி குடிச்சிட்டான் அப்படின்னு. எனக்கு அப்படியே என்ன சொல்கிறதுனே தெரியல. எனக்கு உள்ளுக்குள்ளே தோணுச்சு, ஆனால் நான் சொல்லலை. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஆக்சிடென்ட் ஆனாலும் அவர் தான் உங்களை வறுத்து போடணும் அப்படின்னு வந்தது. ஆனால் ரொம்ப தப்பான வார்த்தையாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த வீட்டில் காலை வைக்க முடியாது, காலை உடச்சிருவாங்க. ஆனால் கூட எனக்கு அந்த மாதிரி தான் தோணுச்சு. நான் சிரிச்சுட்டே சொன்னாலும் ரொம்ப அன்னைக்கு ரொம்ப வேதனையாக இருந்தது. கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது அன்றைய நாள் அந்த சம்பவம். அதுதான் நிஜம். அப்படிப்பட்ட மனிதர்கள் தான் இருக்கிறாங்க. இப்போ இந்த கதையை ஏன் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுறேன். இந்த சாதிய கட்டமைப்புகளை வந்துட்டு ஒழிக்கணும் அப்படிங்கிறது நிறையா பேர் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் அதை யாரும் முழு மூச்சோட எடுத்துக்கிறதுக்கு தயாராக இல்லாமே இருக்கிறாங்க. அப்போது இது எங்கே விதைக்கப்பட வேண்டிய விதைனா, காகிதமாக குழந்தைகளுடைய மனசில் விதைக்கப்பட வேண்டிய, சின்ன வயசில் விதைக்க வேண்டியது. ஒரு காகித விதையாக இந்த புத்தகத்தை எடுத்து அந்த குழந்தைங்களுக்குள்ள நீங்கள் விதைக்கணும். ஸோ இந்த சாதிய அடுக்குகளின் மேல் அவங்களுக்கு ஒரு வெறுப்பும், மனிதர்களெல்லாம் சமம்ன்ற எண்ணத்தையும் அவங்களுக்குள்ள கொண்டு வரக்கூடிய ஒரு நல்ல புத்தகம் தான் இது. கதை என்ன அப்படின்னா, பேச்சிராசு அப்படின்னு சொல்லக்கூடிய சின்ன பையன், அவங்க ஊரில் சஞ்சீவி மாமான்னு ஒரு மாமா இருக்கிறாங்க, தோட்டி. அவங்களோட பேசினாலே பிரச்சனை நடக்குது, பார்க்கவே கூடாது. ஸோ ஊருக்கே தெரியாமல் அவன் பார்க்குறான். அவன் சொல்கிறான், உங்களுக்கு எனக்கு ஒரே ரத்தம் தானே மாமா, ரத்தம் உங்களுக்கு வந்தாலும் ரத்தம் சகப்பாக தானே மாமா இருக்கும். மாமான்னு கூப்பிட்றதுக்கே அடி விழுகுறாங்க. பிறகு அந்த பன்னிகளை அவங்க மேய்க்கிறாங்க. அந்த அந்த பன்னிகளை பார்க்கறதுக்காக அவன் போயிட்டான்னு சொல்லிட்டு அடி ரோட்டில் விட்டு அவங்க அம்மா வெளுத்து கிழிச்சு தொங்க விட்டுருவாங்க. இதெல்லாம் மீறி அந்த குழந்தை கடைசியாக என்ன செய்யும்னா, ஸ்கூலில் அந்த கல்ச்சுரல் காம்படிஷன் நடக்கும். அது என்ன சொல்கிறது, ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன், மாறுவேட போட்டியில் வந்து நான் வந்து சஞ்சீவி மாமாவா மேடையில் தோன்ற போகிறேன்னொன்னே வீட்டில் அவங்க அம்மா ஏற்றுக்கவே மாட்டாங்க. அப்பா வந்து பயங்கர ஷாக்கு. அதெல்லாம் மீறி அவன் அடம் பிடிச்சி அதை பண்ணிடுவான். அங்கே ஒரு வரி இருக்கும், முதல்ல சரஸ்வதி வருவாங்க, பிறகு பாரதியார் வருவார், பிறகு தோட்டியாக நம்மளுடைய சஞ்சீவி மாமாவா பேச்சிராசு வருவான் அப்படின்ற அந்த இடம், அவன் வந்து ஒரு குழந்தையாக என்ன சொல்ல முடியுமோ ஒரு மேடையில் ஏறி ஒரு சாதிய கட்டுப்பாட்டை கேள்வி கேட்கும் முகமாக அவ்வளவு அருமையாக இருக்கும். 4-5 வரி தான் அவன் பேசுவான், ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஏன் இது உண்மை சம்பவம்னு சொன்னேன்னா, பின் கடைசி பக்கத்தில் கொடுத்துருக்காங்க, கொ மா கோ இளங்கோ அவர்கள் சிறு வயதில் தோட்டியாக சஞ்சீவி மாமாவாக மேடையில் ஏறி பரிசு வாங்கி நிற்காரு. அந்த மேடை பேச்சு பேசியிருக்காரு இல்லையா குழந்தை மாறுவேட போட்டியில், அந்த புகைப்படம் தான் இது. இவர் தான் இவர், இவர் தான் இவர். அதுதான் இந்த புத்தகத்தோட ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். ஸோ அப்போ இவருடைய தகப்பனாருக்கு நம்ம பெரிய ஒரு நன்றியை சொல்லணும் இல்லையா? அவரும் எழுத்தாளர், கோமா கோதண்டம்னு நினைக்கிறேன் அவருடைய பெயர். அவருடைய முன்னுரையிலையும் அவருடைய இதுவும் அணிந்துரை அவர் எழுதியிருக்கார், கோமா கோதண்டம் எழுதியிருக்கிறாரு. ரொம்ப ஒரு சமுதாயத்திற்கு தேவையான ஒரு கதையை ஒரு குழந்தைகளுக்கு கொடுக்கறதுங்கிறது ரொம்ப அற்புதமான விஷயம். அது இந்த புத்தகத்தில் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறார் கொ மா கோ இளங்கோ. அது நான் வாசிப்பிற்காக குழந்தைங்களுக்கு எத்தனை வயசு குழந்தைக்கு கொடுக்கலான்னு நீங்கள் முடிவெடுக்கிறதுக்காக நான் அதை வந்து ஒரு ஒரு வாசிக்கிறேன், ஒரு பக்கத்தை வாசிக்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து இதை நீங்கள் படிச்சுட்டு எத்தனை வயசு குழந்தையா இருந்தாலும் இந்த கதையை ரொம்ப அழகாக சொல்லலாம். நிச்சயமாக குழந்தைங்க அமைதியாக உட்காந்து கேட்பாங்க. வாசிக்கிறேன். ஒரு நாள் அம்மாவுக்கு துணையாக பேச்சிராசு கிணற்றடிக்கு போயிருந்தான். இப்படி ஒரு இரக்கமற்ற விதிமுறைகளை பற்றி அப்போதுதான் அம்மா சொல்ல கேள்விப்பட்டான். அன்று அவன் ஒரு பிளாஸ்டிக் குடத்துடன் வந்திருந்தான். குட்டி குடத்தில் தண்ணீர் நிரப்பிக்கொண்டு பெண்களைப் போல் இடுப்பில் வைத்துக் கொண்டு செல்வதில் அவனுக்கு அவ்வளவு கொண்டாட்டம். முதலில் தனது குடத்தில் தண்ணீர் இறைத்து நிரப்பச் சொல்லி அம்மாவிடம் கெஞ்சினான். வீட்டில் உள்ள தண்ணீர் தொட்டி ஒரு தடவையாவது தண்ணீர் ஊற்றி நிரப்பிவிட வேண்டும் என்று திட்டம் தீட்டியிருந்தான். தண்ணீர் தொட்டி நிரம்ப 1000 தடவைக்கு மேலாக குடத்தை சுமக்க வேண்டும் என்பது அவனுக்கு தெரியாது. அதே நேரம் எதிர்பக்கத்தில் அடையாளம் தெரியாத ஒரு சிறுவன் கிணற்றை எட்டி பார்ப்பதை கவனித்தான். பரட்டை தலையுடன் வந்திருந்த சிறுவன் கையில் இருந்த அரிசி பொரியை மீன்களுக்கு உணவாக வீசிக்கொண்டிருந்தான். தண்ணீரின் மேல் பரப்புக்கு வந்து கூடிய மீன்கள் சிறுவன் வீசிய அரிசி பொரியை விழுங்கி பசியை தீர்த்து கொண்டிருந்தன. தண்ணீரில் மிதந்தபடியே உணவளித்த சிறுவனுக்கு முத்தங்கள் தந்து சென்றன. பேச்சிராசு மனம் நெகிழ்ந்து போனான். பேச்சிராசுவுக்கு சில சந்தேகங்கள் எழுந்தன. சிறு பிள்ளைகள் விளையாட்டாக சண்டை போட்டுக் கொள்வது மாதிரி மீன்கள் தண்ணீருக்குள் சண்டையிட்டுக் கொள்ளுமா? அவை ஒன்றுடன் ஒன்று எப்படி பேசிக் கொள்கின்றன? மீன்கள் முத்தம் தருவதற்கு யார் பழகி தந்தார்கள்? கிணற்றுக்குள் அவை விளையாடும் விளையாட்டுக்கு என்ன பெயர்? இப்படி கணக்கில்லா கேள்விகளை தனக்கு தானே கேட்டுக்கொண்டான். ஏம்மா, கிணத்து மூடுங்க சாப்பிட்றத நான் சரியா பார்க்கணும், என்னை இடுப்புல தூக்கி ஏத்தி காட்டேன் என்று பேச்சிராசு சொன்னவுடன் ரெங்கம்மாளுக்கு பகீர் என்றது. எதிர்புறத்தில் கிணற்றை எட்டி பார்த்து கொண்டிருந்த அடையாளம் தெரியாத சிறுவனை பார்த்தார். ஆச்சரியத்தோடு அம்மா கேட்டார், நீ யார்ல, எந்த தெரு என்றதும் அவன் விவரங்களை சொன்னார். எந்த தெருன்னு கேட்கறதுல என்ன சாதி அப்படின்னு கேட்குறாங்கன்னு அர்த்தம்.
ரெங்கம்மாள் தண்ணீரை இறைப்பதை திடீரென்று நிறுத்தினார். அடுத்த கைப்பிடி அரிசி பொரியை கிணற்றில் வீசப்போன அந்த சிறுவனை தடுத்து நிறுத்தினார். ஏல, இறங்கி ஓடி போல, உங்க சாதிக்காரங்க கிணத்து பக்கம் வரவே வரவே கூடாதுல, எங்க சாதிக்காரவங்க பார்த்தா உங்க அப்பனை ஏசுவாங்களே என்று எச்சரிக்கை செய்தார். எதுவும் புரியாத அந்த சிறுவன் பதில் பேசாமல் இறங்கினான். அம்மா சொன்ன காரணத்தை கேட்ட பேச்சிராசு துயரப்பட்டான். எதிர்கரையில் இருந்த பையனை பரிதாபத்துடன் பார்த்தான். கிணற்று திண்ணில் உட்கார்ந்திருந்த சிறுவன் தலையை உயர்த்தி பதில் பேசவில்லை. முகத்தை திருப்பி கூட பார்க்கவில்லை. மிச்சமிருந்த அரிசி பொரியை தூரத்திலிருந்து கால்வாயை குறிப்பார்த்து வீசி எறிந்தான். கிணற்றடியை விட்டு இறங்கி குறுக்கு பாதையில் நடந்து சென்றான். பேச்சிராசு அந்த சிறுவன் பார்வையிலிருந்து மறையும் வரை கையசைத்து டாட்டா காட்டி சிரித்து கொண்டிருந்தான். இப்படிதான் உள்ளுக்குள்ள குழந்தைங்களுடைய அக உலகத்துக்குள்ள போய் அவங்கள யோசிக்க வைக்கிற மாதிரி பெரியவங்களும் இந்த கதைகளை படிச்சு நிறைய குழந்தைகளுக்கு சொல்லணும். இந்த மாதிரி கதை புத்தகங்கள்லாம் வந்துட்டு வெறும் குழந்தைங்களுக்கு வாசிக்க கொடுக்கறத விட பெரியவங்க முதல்ல வாசிச்சு இவ்வளோ அழகாக குழந்தைங்களுக்கு இந்த விஷயத்தை பற்றி சொல்லிக் கொடுக்க முடியுமா, எப்படி சொல்லி கொடுக்குறது அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு ஏன் சொல்லி கொடுத்தே ஆகணுன்ற கட்டாயம் வந்து புரிகிற மாதிரி ரொம்ப அழகாக எழுதியிருக்கிறார் இந்த நாவலை. வாசிச்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கும் வாசிக்க கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். அன்பின் வணக்கம்.